ஆவணத்தான் கோட்டை கிராமத்தில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் நடைபெற்றது. அறந்தாங்கி அருகே ஆவணத்தான் கோட்டையில் தமிழக அரசின் சார்பில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட மனுக்கள் பெறும் முகாம் நடைபெற்றது. மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் நல அலுவலர் அமீர் பாட்ஷா தலைமை வகித்தார். தாசில்தார் கருப்பையா, சிறப்பு தாசில்தார் ஜஃபருல்லா, பரணி, முன்னாள் ஊராட்சி தலைவர் கருணாநிதி, காந்தி, நகராட்சி கவுன்சிலர் துளசிராமன், முன்னாள் கவுன்சிலர் ரவிச்சந்திரன், முன்னாள் ஒன்றிய குழு தலைவர் மகேஸ்வரி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் மெய்யநாதன் முகாமினை தொடங்கி வைத்து பொதுமக்களிடமிருந்து மனுக்களை பெற்றுக் கொண்டார். முகாமில் பதினாறு துறைகளைச் சேர்ந்த அலுவலர்கள் பங்கேற்று நாற்பத்தி ஆறு கோரிக்கை மனுக்களை பெற்றனர். சில மனுக்கள் மீது உடனடி தீர்வு காணப்பட்டது. இதேபோல் திருமயம் தாலுகா கப்பத்தான்பட்டியில் நடைபெற்ற முகாமிற்கு ஆர் டி ஓ ஐஸ்வர்யா தலைமை வகித்தார். ஊராட்சிகள் உதவி இயக்குநர் இளங்கோ தாயுமானவன், திருமயம் வடக்கு ஒன்றிய திமுக செயலாளர் கணேசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பி டி ஓ சீனிவாசன் வரவேற்றார். முகாமினை தனித்துணை ஆட்சியர் தொடங்கி வைத்தார். லெம்பலக்குடி, அரங்கினாம்பட்டி, நச்சாந்துப்பட்டி, கோட்டூர், புலிவலம் ஆகிய ஐந்து ஊராட்சிகளைச் சேர்ந்த அறுநூறு பேர் கோரிக்கை மனுக்களை வழங்கினர். தாசில்தார் வரதராஜன் நன்றி கூறினார். முகாம் ஏற்பாடுகளை வட்டார வளர்ச்சி அலுவலர் சாந்தி செய்திருந்தார்.
குடும்ப அட்டை, புதிய குடும்ப அட்டை திருமதி மாரியம்மாள் மகளிர் உரிமைத்தொகை வாங்கிக்கலாம். இதை வச்சு திருமதி வினோத்தினி வினோத்தினி சார் இங்க பாருங்க, சூப்பர் ஆயிரம். நல்லா கை தட்டலாம். நம்ம கடவுளுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கோம். திரு நல்ல தம்பி, திரு நல்ல தம்பி ஏழாயிரத்தி அறுநூறு, எழுபத்தி ஆறாயிரம். சாரி.
அதே மாதிரி வீட்டுமனை சம்பந்தப்பட்ட பட்டா, பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை மூலமாக பெறக்கூடிய பல்வேறு திட்ட உதவிகள், இப்படி ஊரக உள்ளாட்சித்துறை, இப்படி எல்லா துறைகளுடைய நீண்ட நாள் தீர்க்கப்படாத பிரச்சனைகள் தீர்ப்பதற்காக இந்த முகாமினை தலைவர் அவர்கள் தொடங்கியிருக்கிறார். தமிழ்நாடு முழுவதும் ஒரு லட்சம் பேர் தன்னார்வலர்கள் வீடு வீடாக சென்று உங்களுடைய கோரிக்கைகள் என்னென்ன தீர்க்கப்பட வேண்டும் என்று பதிவு செய்யப்பட்டு அதன் பதிவு செய்யப்பட்ட அந்த மனுக்கள் இன்றைய முகாமில் உங்களுக்கான தீர்வு காண இந்த முகாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதனை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற நமது புதுக்கோட்டை மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் நல அலுவலர் அவர்களுக்கும், நமது இந்த விழாவுக்கு வருகை தந்திருக்கின்ற நோடல் ஆபீசர் திரு ஆர்டிஓ இன்சார்ஜ் திருமால் அவர்களுக்கும், அதேபோல அறந்தாங்கி வட்டாட்சியர், அறந்தாங்கி தனித்துணை ஆட்சியர், அறந்தாங்கி கலால்துறையை சார்ந்த உயர் அதிகாரிகள், அறந்தாங்கி வட்டார வளர்ச்சி அலுவலர் பெருமக்கள் மற்றும் இந்த விழாவில் கலந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு துறை சார்ந்த அரசு அலுவலர் பெருமக்கள், உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வதற்காக இன்றைய கோரிக்கை மனுக்களோடு வந்திருக்கின்ற.
வேண்டும் என்று கோரிக்கை வைத்து சென்றிருக்கின்ற ஆவணத்தாங்கோட்டை கிழக்கு பள்ளியை சார்ந்த மாணவ செல்வங்களே, தலைமை ஆசிரியர் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த முகாம் என்பது மிக மிக முக்கியமான முகாம். என்னிடத்திலே ஒருவர், ஒரு மாற்றுத்திறனாளியுடைய தாய் என்னிடத்திலே வந்து ஒரு மனுவினை இப்பொழுது கொடுத்தார். அவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், எனக்கு வந்து என்னுடைய மகள் மாற்றுத்திறனாளி, அவருக்கு ஒரு வீல் சேர் வேண்டும், ரிமோட் கண்ட்ரோல் கேட்கிற மாதிரி என்று கேட்டார். உடனடியாக அவருக்கு சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளை வரவழைத்து இதை வழங்குவதற்கு நடவடிக்கை எடுங்கள் என்று சொன்னோம். அதே மாதிரி இங்கே வைத்தியநாதன் வயல் பகுதியில் இருக்கின்ற ஒருவர், நான் நீண்ட நிறைய நாட்களாக வீடு கட்டியிருக்கிறேன், எனக்கு பட்டா இல்லை, அரசு புறம்போக்கு நிலத்தில் நட்டா நத்தம் பட்டா இருக்கிறார். உடனடியாக வட்டாட்சியர் அவரிடத்தில் கொடுத்து பட்டா கொடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கிறார். இப்படி நீண்ட நாள் தீர்க்கப்படாத பிரச்சனைகளுக்காக தீர்வு காணுவதற்காக இப்படியெல்லாம் ஒரு முகாமினை நடத்தி அரசு அலுவலர்களே உங்கள் இல்லத்திற்கே வருகை தந்து முதல் முறையாக இப்படிப்பட்ட முகாம்களை நடக்கின்ற ஆட்சி திராவிட மாடல் ஆட்சியுடைய நாயகர் தலைவர் தளபதி அவருடைய சாதனை என்பதை மறந்துவிடாதீர்கள். நாங்கள் குத்து விளக்கு ஏற்றி வச்சோம். ஐந்து முகங்களில் குத்து விளக்கு ஏற்றப்பட்டது. ஆனால் இங்கே அடித்த இந்த வெளியிலிருந்து வந்த ஃபேன் காத்துல நாலு முகங்களில் இருந்த அந்த குத்து விளக்கு எரிகின்ற அந்த அகல் விளக்குடைய வெளிச்சம் அணைந்து போனது. ஆனால் இத்தனை தடைகளையும் தாண்டி ஒரு ஒரு அகல் விளக்கிலே மட்டும் அந்த குத்து விளக்கு எரிந்து கொண்டிருக்கிறது, அணிந்து அணையாமல் ஒளி தந்து கொண்டிருக்கின்ற காட்சியை பார்க்கிறீர்கள். இதுதான் இன்றைக்கு தமிழ்நாட்டின் நிலைமை. ஏன் இந்தியாவிலே இதுதான் நிலைமை. இந்தியாவில் இருக்கிற பல மாநிலங்களில் சிறுபான்மை மக்கள், அடிப்படை மக்கள், ஏழை எளிய மக்கள் பாதிக்கப்படுறார்கள். அவர்களெல்லாம் பாதுகாக்கின்ற ஒரே தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற நமது மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர். இந்த விளக்கு எப்படி அணையாமல் இருக்கிறதோ அதே மாதிரி தான் இங்கே தமிழ்நாட்டிலே எத்தனை அரசியல் கட்சி தலைவர்கள் தோன்றினாலும் தமிழ்நாட்டு மக்களை பாதுகாக்கக்கூடிய தாயுள்ளம் கொண்டவர் தமிழ்நாடு முதலமைச்சர் என்பதை தயவு செய்து யாரும் மறந்து விடாதீர்கள். ஆக நமக்கு அறிவு இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக தலைவர் தான் பொறுப்பேற்க வேண்டும். இங்கே வருகை தந்திருக்கின்ற நாம் அத்தனை பேரும் துணை இருக்க வேண்டும். இது போன்ற திட்டங்கள் அந்த வருகின்ற ஆட்சியிலும் தொடர வேண்டும். தமிழ்நாட்டுடைய வளர்ச்சியும் அதில் அடங்கியிருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்த முகாம் நடைபெற்று முடிகிற வரையில் இங்கேயே நானும் இருப்பேன். அதிகாரிகளுக்கான எந்தெந்த வசதி உதவி தேவையோ அத்தனையும் செய்து கொடுத்து இந்த கோரிக்கையை நிறைவேற்றுகின்ற வரை உங்களோடு நாங்கள் இருப்போம் என்று சொல்லி நம் முதலமைச்சருக்கு துணையாக இருக்க வேண்டும் என கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.